உங்கள் வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
Mahatma காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு. கல்வி கண்ணை திறந்த காமராஜ், கல்வி கண்ணை திறந்த காமராஜ், மதிய உணவு திட்டத்தை தந்த காமராஜ், மதிய உணவு திட்டத்தை தந்த காமராஜ்.
உறுதிமொழி வகையில் அவர் பற்றி நினைவை கூறுவார். நீங்க பேசுங்க.
அனைத்து மதங்களையும் சமமாக ஏற்போம். அவரவர் மத வழிபாட்டை மதிப்போம். மகாத்மா பிறந்த நாளில்
கொஞ்சம் காலியா நில்லுங்க சார், காலியா நில்லுங்க, காலியா நில்லுங்க.
ஏற்போம். அனைத்து மதங்களையும் சமமாக ஏற்போம். அவரவர் ம- மத வழிபாட்டை அவரவர் மத வழிபாட்டை மதிப்போம். மத மத நல்லிணக்கத்தை உருவாக்க காந்தி நடத்திய போராட்டத்தை முன்னெடுப்போம்.
போராட்டத்தை முன்னெடுப்போம்.
கருத்து சுதந்திரத்தை கருத்து சுதந்திரத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம். அரசியல் சட்டத்தை அரசியல் சட்டத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
அரசியல் சட்டத்தை அரசியல் சட்டத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
மக்கள் ஒற்றுமையை மக்கள் ஒற்றுமையை பாதுகாக்க முழுமையாக மக்கள் ஒற்றுமையை பாதுகாக்க முழுமையாக என்னை அர்ப்பணித்துக் கொள்ளுவேன்.
மக்கள் ஒற்றுமையை மக்கள் ஒற்றுமையை பாதுகாக்க முழுமையாக மக்கள் ஒற்றுமையை பாதுகாக்க முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்வேன்.
முழுமையாக என்னை அர்ப்பணித்துக் கொள்வேன்.
முழுமையாக என்னை அர்ப்பணித்துக்
மத நல்லிணக்கத்தை மத நல்லிணக்கத்தை அனைத்து மதங்களையும் சமமாக ஏற்போம். மகாத்மா காந்தி பிறந்த நாளில் மகாத்மா காந்தி பிறந்த நாளில் உறுதிமொழி ஏற்போம். அனைத்து மதங்களையும் காந்தி பிறந்த நாளிலே காந்தி பிறந்த நாளிலே உறுதிமொழி ஏற்போம். உறுதிமொழி ஏற்போம். இந்திய இறையாண்மையை இந்திய இறையாண்மையை அழிக்கின்ற சக்திகளை அழிக்கின்ற சக்திகளை முன்னெடுப்போம், முன்னெடுப்போம். முன்னெடுப்போம், முன்னெடுப்போம். கருத்து சுதந்திரத்தை பாதுகாப்போம். கருத்து சுதந்திரத்தை பாதுகாப்போம். கருத்து சுதந்திரத்தை பாதுகாப்போம். கருத்து சுதந்திரத்தை பாதுகாப்போம். அரசியல் சட்டத்தை பாதுகாப்போம். அரசியல் சட்டத்தை பாதுகாப்போம்.